Ayyanar Thunai சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எப்படியோ குலதெய்வ கோயிலிருந்து மறுபடியும் அவங்க வீட்டுக்கே வந்துட்டாங்க நம்ம சேரன்ஸ் ஃபேமிலி. ஸோ இதுக்கப்புறம் என்ன, எல்லாருமே கதவை திறந்துட்டு உள்ளார போய் டயர்டாக இருக்கு டயர்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆளாளுக்கு போய் படுக்க போயிடுறாங்க. இப்போ நம்ம பாண்டியன் மட்டும் நான் போய் வானதியை பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருமே நம்ம பல்லவனாக இருக்கட்டும் நம்ம சோழனாக இருக்கட்டும் எல்லாமே கிண்டல் பண்ணுறாங்க. ஆமாண்டா, வந்த உடனே நானும் அதை பற்றி தான் யோசித்தேன், உங்கள் ரெண்டு பேத்துக்கும் சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு சேரனும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. பாண்டியன் அங்கே எதுவுமே பேசவே இல்லை. நேராக வானதி வீட்டுக்கு தான் போயிடுறாப்புல. இவன் வானதி வீட்டுக்கு போகிறத தெரிஞ்சுக்கிட்ட நம்ம சோழன் எனக்கு வெளியில் வேலை இருக்குது அப்படின்னு ஒரு ஆட்டோ எடுத்துக்கிட்டு நேராக போய் அங்கே நின்னுறாப்புல. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் வானதிக்கு ஃபோன் பண்ணி நீ முதல்ல வெளியில் வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாப்புல. நான் எதுக்கு வெளியில் வரணும் அப்படின்னு கேட்க, இல்லை நான் வீதியில தான் நிற்கிறேன் வா அப்படின்னு கூப்பிடும்போது நான்லாம் வரமாட்டேன், நீ வேணா வா அப்படின்னு சொன்ன உடனே நம்ம பாண்டியனுக்கு வேற வழியே தெரியல. நேராக வானதியோட வீட்டுக்குள்ளாரியே பூந்துடுறாரு. பூந்த உடனே வானதியோட அப்பாவும் அண்ணனும் சேர்ந்து நம்ம பாண்டியனை அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி பண்ணிவிட்டியடா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார போனால் ஏதாச்சும் பிரச்சனையாகும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட நம்ம சோழன் அவரும் உள்ளார போகிறதுக்காக போறாப்புல. ஆனால் இவங்க என்னடானா கதவை சாத்திக்கிட்டு தகராறு பண்ணுறாங்க. வானதியும் தகராறு பண்ணுறதை தெரிஞ்சுக்கிட்டு வெளியில் வந்து தடுத்து பார்க்குறாங்க, முடியல. ஸோ நம்ம சோழன் கதவு தட்டுறாப்புல. ஏதோ பக்கத்து வீட்டுக்காரங்க தான் கதவு தட்டுறாங்களாட்டுக்கு அப்படின்னு கதவை ஓப்பன் பண்ணால் நம்ம சோழனும் வந்துடுறாப்புல. அதுக்கப்புறம் என்ன, சோழனை மீறி பாண்டியனை அடிச்சிட முடியுமா அவங்க ரெண்டு பேத்தால? ஒன்றுமே முடியல. அதுக்கப்புறம் தான் நம்ம வானதியே சொல்கிறாங்க, நான் ப்ரெக்னண்டாலாம் இல்லை அப்படின்னு உண்மையை சொல்லிடுறாங்க. என்னடி சொல்கிற அப்படின்னு கேட்டதுக்கப்புறம், ஆமாம் இவங்க நீ இல்லாதப்ப என்னை இழுத்துக்கிட்டு போயிட்டு கல்யாணம் பண்ணி வைக்க பார்த்தாங்க, அதனால தான் நான் இப்படி ஒரு பொய்யை சொன்னேன் அப்படின்னு வானதி சொல்கிறாங்க. ஸோ நான் கேட்குறப்ப ஏன்ட்டனாச்சும் சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு பாண்டியன் கேட்க, இல்லை சும்மா விளையாடி பார்த்தேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆக மொத்தத்தில் நம்ம வானதி அவங்களுக்கு தலையில் நல்லா முறவா அரைச்சி விட்ருக்குறாங்க, அது நல்லாவே தெரிஞ்சிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் என்ன, பாண்டியன் அவங்கக்கிட்ட மறுபடியும் ஒரு எச்சரிக்கையை கொடுத்துட்டு வானதியை தனியாக வெளியில் அழைச்சிக்கிட்டு வராப்புல. வெளியில் அழைச்சிக்கிட்டு வந்து நம்ம வானதியை பயங்கரமாக ரொமான்ஸ் பண்ணுறாங்க நம்ம பாண்டியனை பார்த்து பார்த்து. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே போகிறப்ப டைட்டாக ஒரு ஹக்கை கொடுக்குறாங்க நம்ம பாண்டியனுக்கு. இதை நம்ம சோழன் பார்த்துட்றாப்புல. அதுக்கப்புறம் என்ன, வானதி போனதுக்கப்புறம் சோழன் பாண்டியனை கூப்பிட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஜாலியாக நகைச்சுவையாக அப்படியே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம சோழன் பாண்டியனை கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கிறாப்புல. இதோட இன்னி எபிசோட் முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.